My friends, அதாவது ஒரு சின்ன பையன், அதாவது ஒரு 22 வயசு பையன் இருக்கும். அவன் வேலைக்காக அலைகிறான் அலைகிறான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அதாவது நான் இந்த சிட்டியில், அது மெட்ராஸில் அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கும்போது எங்கேயுமே வேலை கிடைக்கல. வேலையை இல்லாததால் அவனுக்கு சாப்பாட்டுக்கும் வழி இல்லை. தான் என்ன செய்வது என்பதே புரியாத ஒரு சூழ்நிலையில் அவன் எங்கே போகிறது, என்ன செய்ய போகிறோம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எங்கே வழி, குடிக்க தண்ணி கூட காசு கொடுத்து வாங்கணுமே அது கூட வழி இல்லையே அப்படின்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு பையன், அந்த இளைஞன் இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான மயக்கத்தோட ஒரு பிளாட்ஃபார்மில் போய் உட்கார்றான். அவன் உட்காரும்போது அங்கே பக்கத்தில், ஏழு சாமி இங்கே வந்து உட்காந்தீங்கன்னா அப்படின்னு ஒரு பெண் கேட்கிறாள். இல்லைங்க, எனக்கு மயக்கமாக வருது. அடே, அவனுக்கு மசக்கமாக வருதான், என்னன்னு தெரியல, முதல்ல தண்ணி கொண்டு வா அப்படின்னாங்க. தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு, என்னம்மா எப்படி இருக்குது, என்னப்பா கண்ணு, ஏம்மா என்ன சாப்பிட்டியா? இல்லைங்க, சாப்பிட்டு 2 நாள் ஆகுது. சாப்பிட்டு 2 நாள் ஆகுதா? அப்போ சோறு சாப்பிட்றியா? சோறு சாப்பிட்றேங்க. நீ என்ன பார்த்தா ஐயர் வீட்டு பிள்ளை மாதிரி இருக்குது, நீ மீன் கருவாடெலாம் சாப்பிடுவியா? நான் சாப்பிட மாட்டேங்க, நான் வந்து வெஜிடேரியன். அப்படின்னா என்ன? அதாவது காய்கறி அதுதான் சாப்பிடுவேன். சரிப்பா, அது மாதிரி உனக்கு வைக்கிறேன். ஏ லட்சுமி இங்கே வா, இங்கே ஏதோ ஐயர் வீட்டில் வேலை செய்கிற பொம்பளை வந்து இவருக்கு சாப்பாடு வச்சுருக்கியா? இருக்குதம்மா, எடுத்துகிட்டு வந்து கூட அவருக்கு சாப்பிட்டோம். எடுத்துகிட்டு வந்து அந்த பெண் கொடுக்குறாள். சாப்பிட்ட பிறகு, ஏன்பா அப்படியே ஊரை விட்டு ஊரை வந்துருந்தே, உனக்கு யாரை தெரியும் இங்கே? யாரையுமே தெரியாது உங்களை தவிர. ஏன் அப்படி என்ன செய்ய போகிற? தெரியல, படிச்சிருக்கிறேன், காலேஜ் படிச்சிருக்கிறேன். காலேஜ் படித்த பையனா? அப்படின்னா நான் எங்கேயாவது பெரிய வேலை கிடைக்குமே. அப்படிலாம் ஒன்றும் கிடைக்கலங்க. நானும் அலைஞ்சு அலைஞ்சு தான் பார்த்தேன், வேறு வழி இல்லை, இங்கே வந்து உட்காந்துட்டேன். சரி, என்ன செய்ய போகிற என்று கேட்கிறாள். நான் என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா, அதான் முழிச்சிட்ருக்கிறேன். சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, வீட்டுக்கு போகிறதுக்கும் காசு இல்லை, இந்த சூழ்நிலை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏ லட்சுமி இங்கே வா, அந்த லட்சுமி வருகிறாள். என்னம்மா? ஒன்றும் இல்லை, இந்த தம்பிக்கு நீ டெய்லி சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பியா? எடுத்துன்னு வந்து தரேம்மா. 3 வேளையும் சோறு நீ தான் அவனுக்கு கொடுக்கணும். சரிம்மா. அவன் வேலைக்கு போன பிறகு நீ கொடுக்க வேணாம். சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவள் சொல்கிறாள். அந்த லட்சுமி மிக அழகானவள். பார்க்கும்பொழுது அவள் கண்கள் துருதுருப்பாக இருந்தது. பாவாடை தாவணியில் இப்படிப்பட்ட ஒரு அழகை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற அளவில் ஒரு அழகான ஒரு 18 வயது பெண். அவளின் துருதுருப்பான அந்த கண்கள், அவளுடைய பார்வை, அவள் எது சொன்னாலும் சரி என்று தலையளிக்கக்கூடிய அவள். ஏம்மா இவங்க அவங்க பொண்ணுங்களா? இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களா? ஆமாம். எங்களை பாரு, அவங்களும் ஒரு பிளாட்ஃபார்ம் தான். பிளாட்ஃபார்மில் நான் ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு பகுதியில் இருப்பேன், அவங்க ஒரு பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வேலை, நாங்கள் வந்து நான் வீடு வீடாக சமைப்பேன், இந்த பாத்திரம் கழுவுறது அது மாதிரி வேலையெல்லாம் நான் செய்வேன். அவங்க அப்பா அம்மா வந்து குப்பை பொறுக்கிறவங்க, குப்பை பொறுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்போ அழகாக இருக்கிறா உங்கள் பொண்ணு குப்பை பொறுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாம், இவ அவங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிடுறான்னு சொன்னாங்களாம், அதுக்காக வீட்டை விட்டு ஓடியாந்துருச்சு. அதனால் இங்கே வந்து தங்கிடுச்சு ஒரு வருஷமாகுது. இப்போ இந்த பொண்ணை அவங்களுக்கும் வயசாகி போச்சு. இந்த பொண்ணை யாருக்காவது கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன செய்கிறதுன்னு தெரியல என்று சொல்லும்பொழுது இவன் கண்கள் ஐயோ இந்த பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையான வேதனைப்படுகிறான். அப்பொழுது உனக்கு வேலை ஏதாவது கிடைக்குமாப்பா? கிடைக்குங்க. ஏதாவது குப்பை பொறுக்கிறவங்களுக்கு கூட இந்த சிட்டியில் வேலை இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஒரு வேலை நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு தன் மனதில் தேற்றிக் கொள்கிறான். தேற்றிக் கொண்டுமே சரிம்மா, அந்த குப்பை பொறுக்கிறவங்களுக்கு என்ன வருமானம் வரும்? ஒரு நாளைக்கு 500 600 வரும், அதை வச்சு நம்ம சாப்பாடு சாப்பிடலாம் என்று எண்ணும் பொழுது அந்த லட்சுமி பெண் வருகிறாள். ஏம்மா உன்னை தப்பாக நினைக்க மாட்டியே? என்னம்மாக்கா சொல்லுங்கம்மா. அந்த தம்பியை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறான், இவனை கட்டிக்கிறியா? என்னம்மா யாருன்னே தெரியாத எனக்கு எப்படிம்மா நீங்கள் கொடுக்கீங்க? இந்த உலகத்தில் யாருமே யாருக்குமே தெரிஞ்சவங்க இல்லைப்பா, எல்லாருமே வந்தவங்க தான் இந்த உலகத்தில். வந்த பிறகு நீ எத்தனை நாள் பழக்கம், நான் எத்தனை நாள் பழக்கம்னு இல்லை, பழகிற விதத்தில் கூட பிறந்தவனே விட்டுட்டு ஓடி போடுறான்.
அப்படி இருக்கும்போது பொண்ணை நம்ப முடியாதுன்னு சொல்ல முடியாது. எங்கேயோ இருக்கிறவனை தான் கடவுள் சேர்த்து வைப்பான். அதனால் உங்கள் ரெண்டு பேரும் நான் சேர்த்து வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. நீ என்ன பார்த்து சொல்கிற? அம்மா எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அது அவங்க கொடுக்குறாங்க. அம்மா இருக்க இடம் இல்லை, பிளாட்ஃபார்மில் இடம் இல்லையா? இங்கே இல்லைன்னா பக்கத்தில் ஒரு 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 4 குச்சி, அது மேலே ஒரு பேப்பரு, பிளாஸ்டிக் கவர். இதுதானப்பா குடும்பம், இதுதானப்பா வாழ்க்கை, இது வீடு. ஒன்றுமே புரியவில்லை. சரிம்மா, நீங்கள் சொன்னீங்கன்னா சரிம்மா. வாழ்க்கை என்றைக்குமே எப்படி வேண்டுமென்றாலும் மாறலாம். இது வாழ்க்கையின் மாற்றம். இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.